ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச. ஓம் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி திருவடியை போற்றி. சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமி திருவடியை போற்றி. ஓம் என் குருநாதர் மதுரை சீனிவாசன் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, மிதுன ராசி நேயர்களே வணக்கம். மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் வர்றாரு. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி ஐப்பசி மாதத்தை குறிக்கும். விருச்சிக ராசிக்கு சூரியன் வர்றதுனால கார்த்திகை மாதத்தை குறிக்கும். அதற்கான கார்த்திகை மாத பலத்தை நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு அதிசார குரு பயிற்சி வந்திருக்குது. இப்போ அதை நம்ம பேச போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் பலன்கள் சொல்லும் பொழுது அது சேர்ந்து வரும். இப்போ மிதுன ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் பலம் பெற்றிருக்கு, சூரியன் சம்மந்தப்பட்டிருக்காரு. அப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கனால தாய் வழி தந்தை உறவுகளில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பலம் பெற்றிருந்தாலும் பணம் வரும்னு சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பணம் தேவைப்படுறப்ப கிடைக்காது, தாமதமாக தான் ஆகும். அதிசார குரு பயிற்சி அதிகாரமாக பணத்தை கொடுக்கணும்னு நம்ம நினச்சா கூட கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் லேட்டாகும். அதே சமயம் மிதுன ராசிக்கு கடக சிம்ம சிம்மத்தில் கேது இருக்கு. மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேகமாக எடுக்கணும். தாமதப்படுத்தினா மேற்கொண்டு தாமதமாகும். அதே சமயத்தில் மித மிதுன ராசிக்கு அஞ்சாவதுல வந்து சுக்கிரன் புதன் சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கு. எந்த தேதியில? பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதிக்கு தான் இது நான் சொல்றேன். நான் அந்த டைம்ல வந்து சந்திரன் வந்து சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டு சந்திரன் உட்காந்துருக்கு. ஆக சுக்கிரன் புதன் சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கனால பெண்களிடம் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. சுக்கிரன் புதன் சந்திரன் சம்மந்தப்பட்டு நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால வீட்டில் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. என்னப்பா அடுத்த மாதம் வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், நீ பாட்டுக்கு பேசாமல் போற வர்ற வேலை பார்க்குறியா இல்லையா, நான் தான் சொன்னேன்ல அடுத்த மாதம் தரேன், இப்படிதான் மாதம் மாதம் சொல்றது வீட்டில் பிரச்சனைகள் வரும். அந்த இடத்துல வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சனி ராகு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல சனி பலம் பெற்றிருந்தாலும் ராகு சம்பந்தப்பட்டிருக்கனால தந்தை வழி உறவுகள் சிறப்பாக இருக்காது, சனி ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கனால. அதே சமயத்தில் கடகத்தில் குரு இருந்து ஏழாம் பார்வையா மிதுன ராசிக்கு ஏழு வந்து தனுசு மகரம் எட்டாம் இடம், எட்டாம் இடத்தை குரு பார்க்கறனால கொஞ்சம் ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்புல கொஞ்சம் ஆரோக்கியம் மேம்படும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் மூணாம் பார்வையா உங்களுக்கு மேசராசியை பார்க்கறதுனால கும்பத்திலிருந்து மிதுன ராசி பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மிதுன ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் லாபம் என்பது உங்களை உழைப்புக்கு ஏற்ற மாதிரி லேட்டாக தான் ஆகும். கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சா வாங்கணும், அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியாக அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்காது. வீட்டில் ஏன்டா இருக்கிறோங்கிற மாதிரி பணம் ஏற்படும். குடும்ப குருவாக உட்காந்து குரு உட்காந்துருக்காரு. குரு பயிற்சி ஆன இந்த அதிசார குரு பயிற்சி ஆனதுலேருந்து பண கஷ்டம் திரும்ப நினச்சிருப்பீங்க, மன கஷ்டம் தான் வந்திருக்கும். கவலைப்படாதீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு போடுங்க, விநாயகரை வணங்கி வாங்க. மற்ற கஷ்டங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் தீரும். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை அமைதியாக பேசுங்க, சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருப்பதனால் உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் குணமாயிரும், கவலைப்படணும். குரு பார்வை இருக்குது. மற்றபடி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத பலன் உங்களுக்கு பணத்துக்கான அதிர்ஷ்டத்தையும் செய்கிற முயற்சிக்கேற்ற பணத்தை கண்டிப்பாக பலனை கண்டிப்பாக கொடுக்கும் என்ற நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்குது. எங்கே எட்டாம் இடத்துக்கு இருக்குது, ஆறாம் இடத்துக்கு இருக்குது, அப்புறம் வந்து பத்தாம் இடத்துக்கு இருக்குது. பத்தாம் இடங்கிறது என்ன? கடகராசியிலேருந்து ஒன்பதாம் பருவ மீன ராசி. ஆனால் அது மிதுன ராசிக்கு பத்தாம் இடம். தொழில் ரீதியாக முயற்சிகள் வெற்றி அடையும். மனந்தெல்லாம் முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீர்கள். கார்த்திகை மாத பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வாழ்க வளமுடன். வணக்கம்.